லியோனார்டோ டாவின்சி வரைஞ்ச மோனாலிசா பெயிண்டிங்கை பத்தி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ இருக்கிற அந்த ஒரு மோனாலிசாவோட பெயிண்டிங் உண்மைதானா? என்ன ப்ரோ சம்பந்தமே இல்லாம சொல்லிட்டு இருக்கீங்க, அது ரியலான பெயிண்டிங் தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டீங்கன்னா நானுமே ஆமான்னு சொன்னாலுமே பட் ஒரு சில ரூமர்ஸ் என்ன சொல்லுது அண்ட் சில பேர் என்ன நம்புறாங்க அப்படின்னா அது உண்மையான பெயிண்டிங் கிடையாது அப்படின்னு. ஏன் அப்படி நம்புறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. 1911 அப்போ வின்சென்சோ பெர்கியான்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்றாரு, நல்ல விலைக்கு அந்த பெயிண்டிங்கை போய் வித்துறணும், நிறைய பணக்காரங்களும் அந்த பெயிண்டிங் பயங்கர வெயிட்டிங்ல இருக்காங்க, நம்ம கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூசியம்ல இருந்து பெயிண்டிங்கை திருடிட்டு போற வழியில மாட்டிக்கிறாரு. அண்ட் மாட்டிக்கிட்டு அந்த பெயிண்டிங்கை திரும்பவும் கைப்பற்றிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு நிறைய பேர்ல ப்ரூஃப் பண்ணப்பட்டாலும் ஆனா உண்மையா நடந்தது என்னன்னா அவர் அந்த பெயிண்டிங்கை சக்சஸ்ஃபுல்லா திருடி அண்ட் யாரோ ஒருத்தருக்கு இத்தாலியில கொண்டு போய் வித்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த பெயிண்டிங்கை பத்தி மக்கள் மட்டும் கேள்வி கேட்பாங்க, நம்ம என்னடா பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாதனால கிட்டத்தட்ட 15 சயின்டிஸ்டை வச்சு மோனாலிசாவோட பெயிண்டிங்கை திரும்ப ஆர்ட் பண்ணி திரும்ப அந்த இடத்துல மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால சொல்லப்படுது. அண்ட் நீங்க நினைக்கிற வரைக்கும் அந்த ஒரு பெயிண்டிங் உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா? கமெண்டா சொல்லிடுங்க.